Welcome to Five Star IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 10th standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது 14th lesson, தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம். பேஜ் நம்பர் 197 எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட 1 மார்க் பார்க்கலாம். 210 page number. Roman letter 1, சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபஸ்ட் ஒன், ஆற்றல் சார்ந்த கடத்துதலில் செயல்மிகு கடத்துதல். ஆன்சர் ஆப்ஷன் இ, இவை அனைத்தும். செகண்ட், வேரின் மூலம் உறிஞ்சப்பட்ட நீரானது தாவரத்தின் மேற்பகுதிக்கு இதன் மூலம் கடத்தப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் இ, சைலம். அடுத்தது தேர்ட் ஒன், நீராவி போக்கின் பொழுது வெளியேற்றப்படுவது. ஆன்சர் ஆப்ஷன் இ, நீர். ஃபோர்த்து, வேர் தூவிகளானது ஒரு. ஆன்சர் ஆப்ஷன் இ, ஆ மற்றும் இ. ஃபிஃப்த்து, கீழ்கண்ட எந்த நிகழ்ச்சிக்கு ஆற்றல் தேவை? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, செயல்மிகு கடத்துதல். சிக்ஸ்த்து, மனித இதயத்தின் சுவர் எதனால் ஆனது? ஆன்சர் ஆப்ஷன் இ, மேற்கூறிய அனைத்தும். செவன்த்து, இரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை எது? ஆன்சர் ஆப்ஷன் இ, ஏட்ரியம், வென்ட்ரிக்கிள், தமனி, சிரை. எய்த் ஒன், விபத்து காரணமாக ஓ இரத்த வகையைச் சார்ந்த ஒருவருக்கு அதிக இரத்த இழப்பு ஏற்படுகிறது. இந்நிலையில் அவருக்கு எந்த இரத்த வகையை மருத்துவர் செலுத்துவார்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஓ வகை. நைன்த்து, இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, SA கணு. டென்த்து, பின் வருவனவற்றுள் இரத்தத்தின் இயைபு தொடர்பாக சரியானது எது? ஆன்சர் ஆப்ஷன் இ, இரத்தம் plasma plus RBC plus WBC plus இரத்த தட்டுக்கள். ரோமன் லெட்டர் 2, கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், தாவரத்தின் புறப்பகுதியிலிருந்து நீர் ஆவியாகும் நிகழ்ச்சி டேஸ் எனப்படும். ஆன்சர் நீராவி போக்கு. செகண்டு, நீரானது வேர் தூவி செல்லின் டேஸ் பிளாஸ்மா சவ்வின் வழியாக செல்கிறது. ஆன்சர் அரை கடத்து. தேர்டு, மண்ணிலிருந்து நீரை உறிஞ்சும் வேரின் பகுதி. ஆன்சர் வேர் தூவி. ஃபோர்த்து, இயல்பான இரத்த அழுத்தம். ஆன்சர் 120 mmHg by 80 mmHg. Fifth, சாதாரண மனிதனின் இதய துடிப்பின் அளவு நிமிடத்திற்கு டேஸ் முறைகள் ஆகும். ஆன்சர் 72, 72லேருந்து 75 டைம்குள்ளே அது துடிக்கும்.
ரோமன் லெட்டர் 3 பொறுத்துக. இதில் வந்து ரெண்டு பிரிவு இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பிரிவில் இருக்கிற பொறுத்துக பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் சிம்ப்ளாஸ்ட் வழி. ஆன்சர் பிளாஸ்மோடெஸ்மேட்டா. செகண்டு நீராவி போக்கு. ஆன்சர் இலை. தேர்டு ஆஸ்மாசிஸ். ஆன்சர் சரிவு அழுத்த வாட்டம். ஃபோர்த்து வேர் அழுத்தம். ஆன்சர் சைலத்திலுள்ள அழுத்தம். நெக்ஸ்ட்டு பிரிவு 2ல் இருக்கிற பொறுத்துக பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் லியூகேமியா. ஆன்சர் இரத்த புற்றுநோய். செகண்டு இரத்த தட்டுக்கள். ஆன்சர் த்ராம்போசைட். தேர்டு மோனோசைட்டுகள். ஆன்சர் ஃபேகோசைட். ஃபோர்த்து லுயூகேபீனியா. ஆன்சர் லியூகோசைட் குறைதல். ஃபிஃப்த்து ஏபி இரத்த வகை. ஆன்சர் ஆன்டிபாடி அற்ற இரத்த வகை. சிக்ஸ்த்து ஓ இரத்த வகை. ஆன்சர் ஆக்சிஜனேற்ற இரத்த வகை. செவன்த்து ஈசினோஃபில்கள். ஆன்சர் ஒவ்வாமை நிலை. எயித்து நியூட்ரோஃபில்கள். ஆன்சர் வீக்கம். ரோமன் லெட்டர் 4 சரியா தவறா என கூறுக. தவறெனில் வாக்கியத்தை சரிப்படுத்துக. ஃபஸ்ட் ஒன் உணவை கடத்துதலுக்கு காரணமான திசு புளோயம் ஆகும். ஆன்சர் சரி. செகண்ட் தாவரங்கள் நீராவி போக்கின் காரணமாக நீரை இழக்கின்றன. ஆன்சர் சரி. தேர்ட் ஒன் புளோயத்தின் வழியாக கடத்தப்படும் சர்க்கரை குளுக்கோஸ். ஆன்சர் தவறு. குளுக்கோஸ் அப்படிங்கிறத அடிச்சுட்டு சுக்ரோஸ் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஃபோர்த்து அபோபிளாஸ்ட் வழி கடத்துதலில் நீரானது செல் சவ்வின் வழியாக செல்லினுள் நுழைகிறது. ஆன்சர் தவறு. இந்த அபோபிளாஸ்ட் அப்படிங்கிறத அடிச்சுட்டு அந்த இடத்துல சிம்பிளாஸ்ட் அப்படின்னு எழுதிக்கோங்க. அஞ்சாவது காப்பு செல்கள் நீரை இழக்கும் போது இலைத்துளை திறந்து கொள்ளும். ஆன்சர் தவறு. இந்த திறந்து அப்படிங்கிறத அடிச்சுட்டு மூடிக்கொள்ளும் அப்படின்னு மாற்றிக்கோங்க. ஒன்பதாவது இதய துடிப்பின் துவக்கம் மற்றும் தூண்டலானது நரம்புகளின் மூலமாக நடைபெறும். ஆன்சர் வந்து தவறு. இந்த நரம்புகளின் அப்படிங்கிறத அடிச்சுட்டு சைனோ ஏட்ரியல் கணுக்களின் அப்படின்னு மாற்றிக்கோங்க. செவன்த்து அனைத்து சிரைகளும் ஆக்சிஜன் குறைந்த இரத்தத்தை கடத்துபவையாகும். ஆன்சர் தவறு. இந்த அனைத்து அப்படிங்கிறத அடிச்சுட்டு நுரையீரல் சிரையினை தவிர அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. எயித் ஒன் WBC bacteria மற்றும் வைரஸ் தொற்றிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. ஆன்சர் சரி. நைன்த்து வென்ட்ரிக்கிள்கள் சுருங்கும் போது மூவிதழ் மற்றும் ஈரிதழ் வால்வுகள் மூடிக்கொள்வதால் லப் எனும் ஒலி தோன்றுகிறது. ஆன்சர் சரி.
Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.